வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Ungal Paper மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாரும் வந்து நம்ம யார், நம்மளுக்கு என்னென்ன குணாதிசயம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுல எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்குங்க, கரெக்டாக? ஸோ முன்னாடி வந்து கைரேகை வச்சு பார்ப்பாங்க, ஜாதகம் வச்சு பார்ப்பாங்க, அவங்க வந்து நடந்துக்கிற முறையை வச்சு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஃபோன் தான் எல்லாருமே யூஸ் பண்ணுறீங்க, கரெக்டாக? ஸோ இந்த ஃபோனை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து உங்களோட குணாதிசயம் நீங்கள் எப்படி முடிவெடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலான்ட்டு ஒரு ஆய்வுகள் சொல்லுது. ஸோ அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இதில் எந்த மாதிரி ஃபோன் யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள், உங்களுடைய சுவாரஸ்யமான குணத்தை நாங்கள் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவரின் ஆளுமை அந்நபரின் முகம், கண், காது, மூக்கு போன்ற உடல் அம்சங்களின் மூலம் மட்டுமின்றி அந்நபரின் பழக்க வழக்கத்தை கொண்டும் நம்ம அறியலாம். தற்போது மொபைல் ஃபோன் இல்லாதவரை நம்ம காணவே முடியாது. ஸோ இப்படிப்பட்ட மொபைல் ஃபோனை ஒருவர் பயன்படுத்தும் விதம் அந்நபரின் குணங்களை பற்றி வெளிப்படுத்தும் என்பது தெரியுமா? என்ன ஆச்சரியமா இருக்காங்க? நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டியும் ஒருவரின் மொபைல் ஃபோன் பயன்படுத்தும் விதம் அந்நபரின் முடிவெடுக்கும் திறன் மற்றும் சுவாரஸ்யமான குணங்களை வெளிப்படுத்தும். ஆய்வுகளிலும் ஒருவரின் குறிப்பிட்ட சைகைகள் மற்றும் பழக்க வழக்கங்கள் போன்றவை ஆளுமை பண்புகளை பிரதிபலிப்பதில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நான் உங்களுக்கு வந்து மொபைல் ஃபோன் நாலு type of mobile phone use பண்ணுற விதத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்கன்னு சொல்லுங்கள். அதை பற்றி ஒரு சுவாரஸ்யமான குணத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைப், நம்ம ஒரு கையால் ஃபோனை பிடிச்சிட்டு அந்த பெருவிரலாலேயே நம்ம ஃபோனை வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த ஒரு ஒரு சிங்கிள் ஹேண்ட் தான் நம்ம அதில் யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஒரு கையால் ஃபோனை பிடிச்சி பெருவிரலால் you use பண்ணுற ஆளாக இருந்தால் நீங்கள் ஒரு தன்னம்பிக்கை மிக்க ந நபருங்க. பயங்கரமான செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு இருக்கும். மற்றும் புத்திசாலித்தனம், விளையாட்டுத்தனமான ஆற்றல், அப்புறம் வந்து எல்லாரையும் வந்து ரொம்ப கவர்ந்து இழுப்பீங்க. உங்களுடன் இருக்க உங்கள் நண்பர்கள் வந்து அதிகம் விரும்புவார்கள். ஏனெனில் நீங்கள் உங்களை சுற்றி உள்ளவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வீர்கள். அப்புறம் நீங்கள் வந்து மிகவும் உற்சாகமான நபர், ரிஸ்க் எடுக்க தயங்க மாட்டீங்க, உணர்ச்சிகளை ஆழமாக உணர்வீர்கள், மிகச்சிறந்த தலைவராக இருப்பீர்கள், வியாபாரம் செய்வது உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும், ரிஸ்க் எடுக்க சற்றும் யோசிக்க மாட்டீர்கள், சாகச பயணங்களை மேற்கொள்ள அதிகம் விரும்புவீர்கள், மற்றவர்களை ஊக்கமளிக்கும் வகையில் பேசும் ஆற்றலை கொண்டிருப்பீர்கள்.
என்னங்க, ஏதாவது கனெக்ட் ஆகுதா உங்களுக்கு? கனெக்ட் ஆச்சுன்னா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க ரெண்டாவது டைப் என்னன்னு பார்க்கலாம். இரு கைகளால் ஃபோனை பிடித்து ஒரு கையின் பெருவிரலால் பயன்படுத்துவது. நீங்கள் ரெண்டு கையாலையும் ஃபோனை ஹோல்ட் பண்ணுவீங்க, ஆனால் ஒரு பெருவிரலை மட்டும்தான் யூஸ் பண்ணுவீங்க. மற்றதை வந்து ஜஸ்ட் ஃபோனை பிடிக்க மட்டும் யூஸ் பண்ணுவீங்க. அப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறாளா இருந்தால் நீங்கள் வந்து மிகவும் எளிமையான நபர். எதையுமே ஒழுக்கமாக செய்ய நினைப்பீர்கள். வீட்டில் ஒரு முடிவை எடுக்கும் முன் அனைவரது விருப்பங்களையும் கேட்டு அதன் பின்பே முடிவெடுப்பீர்கள். நீங்கள் மிகவும் நம்பகமானவர்களாக இருப்பீர்கள். ரொம்ப வந்து ட்ரஸ்ட்வர்தி பீப்புளாக இருப்பீங்கங்க. எதையுமே சிறப்பாக திட்டமிட்டு செய்வீர்கள். இதனால் பணியிடத்தில் உங்களின் திறமைகள் பிரகாசிக்கும். உங்கள் எச்சரிக்கையான இயல்பு உங்களுக்கு படைப்பாற்றல் இல்லை என்ற அர்த்தமில்லை. ஸ்திரத்தன்மை மற்றும் வழக்கத்தை விட அதிகமான உங்கள் அன்பு உங்களை குறைவான சாகசக்காரர்களாக வெளிக்காட்டினாலும் உங்கள் நிலையான மற்றும் சிந்தனை மிக்க அணுகுமுறை உங்களை சுற்றியவர்களுக்கு சுற்றி உள்ளவர்களுக்கு ஆறுதல் அளிக்குது. இங்கே என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்கள் உங்களோட எச்சரிக்கையான இயல்பு, அதாவது உங்களோட அலர்ட்னஸ்னால நீங்கள் வந்து உங்களை க்ரியேட்டிவிட்டி இல்லைன்னோ இல்லை அட்வென்ச்சரஸ் கம்மின்னோ நீங்கள் நினச்சிப்பீங்க. ஆனால் அது கிடையாது. ஆனால் மற்றவங்க வந்து இப்போ ஃபஸ்ட்டு டைப் ஒரு ஃபோனை வந்து ஒரு ஹேண்டால் பிடிச்சி பெருவிரலால் யூஸ் பண்ணுறவங்க வந்து ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருப்பாங்க. நீங்கள் அந்தளவுக்கு அட்வென்ச்சரஸாக இல்லைன்னாலுமே நீங்கள் ஓரளவுக்கு யோசித்து கரெக்டான ஒரு டிசை டிசிஷன் எடுத்து அதை வந்து நீங்கள் கொண்டு போவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு வா ஐஸ்கிரீம் சாப்பிட்லான்னு உங்களை ஒருத்தவங்க கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் வந்து ஆ சரி உடனே போகலாம் அப்படின்னு கிளம்ப மாட்டீங்க. ஒரு பத்து நிமிஷம் யோசிப்பீங்க. இப்போ போ அந்த அந்த ஸ்ட்ரீட் எப்படி, அங்கே யாரெல்லாம் இருப்பாங்க இந்த நார்மலாக இந்த டைமில், நம்ம போகிறது சேஃபா, நம்ம யாரை கூப்பிட்டு போகிறோம், அவங்களுக்கு சேஃபா, அந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப யோசித்து அந்த முடிவை வந்து நீங்கள் எடுப்பீங்க, போகலாமா இல்லையான்றது. ஸோ இது வந்து உங்களை வந்து வெளில வந்து என்னப்பா நீ ரொம்ப போரிங்காக இருக்க அப்படின்னு நீங்கள் கா அவங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சாலுமே உங்களோட ஸ்டேபிலிட்டி, உங்களோட அணுகுமுறை எல்லாமே வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. நீங்கள் வந்து ஐயோ அவங்க கூப்பிட்டு நம்ம போகலேன்னு நினைக்க தேவையில்ல. அவங்களுக்கு தெரியும் நீங்கள் எதுக்கு நீங்கள் வரலன்னு சொல்கிறீங்கன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. வாங்க மூணாவது டைப் பார்க்கலாம். ரெண்டு கைகளாலையும் ஃபோனை பிடித்துட்டு ரெண்டு கட்டை விரலையும் யூஸ் பண்ணுது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ரெண்டு கையிலையும் ஃபோனை பிடிச்சிட்டு ரெண்டு பெருவிரலையும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறாளா இருந்துட்டீங்கன்னா நீங்கள் ஒரு சிறப்பான செயல்திறன் மற்றும் பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்யும் ஆற்றலை கொண்டிருப்பீர்கள். மல்டி டாஸ்கிங்க. உங்களுக்கு வந்து மல்டி டாஸ்கிங் உங்களோட பை நேச்சுரலாகவே உங்களுக்கு வரும். நீங்கள் நேரத்தை ரொம்ப மதிப்பவர். தேவையில்லாத விஷயங்களில் நேரத்தை வீணடிக்க மாட்டீர்கள். சவால்களை கண்டு அச்சம் கொள்ள மாட்டீர்கள். எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலைகளிலும் அமைதியாக இருந்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் வல்லவர். எதையும் சரியாக செய்ய வேண்டுமென்ற எண்ணத்தால் பல வேலைகளை செய்ய முடிக்க தாமதமாவதால் விரக்தி அடைவீர்கள். மல்டி டாஸ்கிங்கில் இருக்கிற ஒரு பெரிய டிராபேக்குங்க.
நம்ம வந்து நிறைய விஷயங்களை செய்யணும் அப்படின்னு எடுத்து எடுத்து வைப்போம். அதில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து லேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகி, ஐயோ என்ன முடியலையே, நம்ம ஒரு பத்து விஷயம் பண்ணணும்னு நினச்சோம், ஒரு ஏழு விஷயந்தான் எனக்கு நடந்திருக்கு, இன்னொரு மூணு விஷயம் டிலே ஆகுது அப்படின்றதுல வந்து நம்ம கொஞ்சம் டவுன் ஆகும். ஸோ அதை தான் வந்து சொல்கிறாங்க. மற்றபடி பர்ஃபெக்ட். வாங்க நாலாவது டைப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கையால் ஃபோனை பிடிச்சிட்டு இன்னொரு கையோட ஆள்காட்டி விரலால் யூஸ் பண்ணுறது. அதாவது நீங்கள் வந்து இப்போ லெஃப்ட் ஹேண்டில் பிடிக்கிறீங்க, இல்லைனா ரைட் ஹேண்டில் ஃபோனை வச்சுக்கிறீங்க. உங்களோட லெஃப்டாக நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சி ஃபோனை வச்சுருந்தீங்கன்னா உங்களோட ரை ரைட் ஹேண்ட் ஆள்காட்டி விரலால் ஃபோனை யூஸ் பண்ணுறது. நீங்கள் பெருவிரல் யூஸ் யூஸ் பண்ண மாட்டீங்க, உங்களோட இண்டெக்ஸ் ஃபிங்கர் தான் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் அப்படி ஒரு இண்டெக்ஸ் ஃபிங்கர் யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு தனிமை விரும்பிகள்ங்க. முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க நிறைய நேரத்தை எடுத்துக்கொள்வீர்கள். உங்கள் ஆக்கப்பூர்வமான மனம் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு லோன்லி பர்சன், அதாவது லோன்லினா வந்து நீங்கள் வந்து ஒரு சோகமான ஆள் கிடையாது, தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் உங்களோட மைண்டு வந்து எப்போவுமே ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் வந்து எப்போவுமே ஏதாவது ஒன்று செய்யணும், ஒரு க்ரியேட்டிவிட்டியாக ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு தான் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வந்து உங்களோ உங்களை உங்களை சுற்றி இருக்கிற ஆளுங்க வந்து கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. உங்களின் தனித்துவமான கண்ணோட்டம் அலுவலகத்தில் உங்கள் வேலையை தனித்து காட்டும். உலகத்தை வித்தியாசமாக பார்க்கும் உங்கள் திறமையால் தொழிலில் பல வெற்றிகளை பெறுவீர்கள். மற்றவர்களின் கருத்துக்களால் நீங்கள் எளிதில் பாதிக்கப்பட மாட்டீர்கள். இருப்பினும் உங்கள் எச்சரிக்கையான அணுகுமுறை சில சமயங்களில் அளவுக்கு அதிகமாக சிந்திக்கவும், முன்னேற்றத்தை குறைக்கவும் அல்லது சுய சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடும். என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இப்போ வந்து ஒருத்த ஒருத்தங்க வந்து உங்களுக்கு உங்க கூட உட்காந்து எக்ஸாம்பிள் வந்து எல்ஐசி பாலிசியே வச்சுக்கோங்களேன். வந்து அவங்க சொல்கிறாங்க இதை எடுத்துக்கோங்க, அதை எடுத்துக்கோங்க, அங்கே இதெல்லாம் நல்லது இருக்குது, அதெல்லாம் நல்லது இருக்குன்னாலுமே நீங்கள் சீக்கிரமாக அவங்கக்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் ஆக மாட்டீங்க. நீங்கள் எதுனாலும் நிதானமாக நின்று ஒன்றுக்கு பத்து முறை யோசிச்சு தான் நீங்கள் அந்த முடிவு எடுப்பீங்க. ஸோ அதனால் சில டைம் வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக சிந்திச்சு வந்து இது பண்ணும்போது எப்போவுமே வந்து நம்ம வந்து சிந்திக்கிறதுக்கும் ஓவர் திங்கிங்க்கும் நடுவில் வந்து ஒரே ஒரு லைன் தாங்க. நம்ம வந்து அந்த ஓவர் திங்கிங்கோட அந்த பார்டருக்கு போயிட்டு முடிவெடுத்துட்டோம்னா ஓகே, நம்ம அதுக்கப்புறம் அந்த பார்டரை கடந்து நம்ம ஓவர் திங்கிங்கில் போயிட்டோம்னா நம்ம எந்த ஸ்டெப்ஸுமே எடுக்க மாட்டோம், நம்ம காலை எடுத்தே வைக்க மாட்டோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு டார்க்கில் இருக்கோம், இருட்டில் இருக்கோம். ஸோ உங்களை நீங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு வெளிச்சம் இருக்குது, உங்கள் காலடியில் மட்டும்தான் அந்த வெளிச்சம் தெரியுது. ஸோ அந்த அந்த வெளிச்சத்தில் நீங்கள் ஒரு காலடி எடுத்து வச்சா நம்ம வந்து அடுத்தடுத்து அப்படியே அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டே போகலாம், கரெக்டாக? ஆனால் நமக்கு முன்னாடி ஃபுல்லாக டார்க்காக இருக்குது. அப்போ நம்ம என்ன, ஆனால் நமக்கு வந்து யோசனை இருக்கும், ஏதாவது நமக்கு ஆபத்து வருமா, இல்லை வந்து சுற்றி இருட்டாக இருக்குது, ஏதாவது ஒரு அனிமல் இருக்குமா, இல்லை யாராவது திருடர் இருப்பாங்களா, இல்லை யாராவது வந்து மர்டரர் இருப்பாங்களா அப்படின்லாம் வந்து நிறைய யோசிப்போம். இருந்தாலும் சரி, நம்ம இங்கேயே நின்றுட்டு இருந்தாலும் நமக்கு ஒன்றும் நடக்காது, நம்ம நடந்து போனாதான் நம்ம எங்கேயாவது போய் ரீச் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம கால் எடுத்து வச்சுட்டோம்னா அது ஓகேங்க, குட், வெல் அண்ட் குட். ஆனால் அந்த காலடியே எடுத்து வைக்காம ஐயோ எடுத்து வச்சா கீழே ஏதாவது பாம்பு இருக்குமோ, புறான் இருக்குமோ, தேள் இருக்குமோ, நம்மளை வந்து ஏதாவது பண்ணிடுமோ அப்படின்னு நம்ம ஓவர் திங்க் பண்ணால் நம்ம எங்கேயும் போக மாட்டோம், நம்ம அந்த இடத்துல இருப்போம். அதை தான் சொல்கிறாங்க, உங்களோட முன்னேற்றத்தை குறைக்கவும் சுய சந்தேகத்தையும் ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு. செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் போகிறது, ஓவர் திங்கிங், இந்த ரெண்டுமே அதுக்கு தாங்க. ஸோ இதுதான் வந்து நீங்கள் வந்து அவங்களோட இண்டெக்ஸ் ஃபிங்கரை யூஸ் பண்ணி ஃபோன் யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தால். ஸோ நாலு டைப்பில் பார்த்துட்டிங்களா? மேபி சில பேர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாலாம் யூஸ் பண்ணுவீங்க. அப்படி இதை தவிர நீங்கள் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ராவாக ஸ்பெஷலாக யூஸ் பண்ணுறீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொன்று, நான் எப்படின்னா நான் சம்டைம் வந்து ஒரு கையால் யூஸ் பண்ணுவேன், சம்டைம் நான் ரெண்டு கையால் யூஸ் பண்ணுவேன், சம்டைம் நான் இண்டெக்ஸ் ஃபிங்கராலேயும் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு வந்து நினச்சிங்கன்னா, ஆக்சுவலி நான் அப்படி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ரொம்ப நான் வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்கும்போது நான் வந்து என்னோடய இண்டெக்ஸ் ஃபிங்கரை யூஸ் பண்ணுவேன். அவசரமாக இருக்கும்போது டபுள் ரெண்டு கட்டு விரலையும் யூஸ் பண்ணுவேன். ஒரு சில டைமில் வந்து ஒரு கை யூஸ் பண்ணாத டைமில் நான் வந்து ஒரு ஒரு கட்டை விரலால் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ட எந்த இதை நான் பார்க்கணும் அப்படின்னு டவுட் வந்துச்சுன்னா, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு சுச்சுவேஷனுக்கு யூஸ் பண்ணுறது. நீங்கள் நார்மலாக ஒரு ஃப்ரீயாக உட்காந்து நீங்கள் வந்து உங்கள் ஃபோனை பார்த்து நீங்கள் ஃபோனை வந்து ரிலாக்ஸாக யூஸ் பண்ணும்போது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்றது தான் உங்களோட பர்சனாலிட்டி. ஸோ கன்ஃபியூஷன் கிளியர் ஆயிடுச்சா? ஸோ நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்றதை பார்த்துட்டு அதோட பர்சனாலிட்டி கனெக்ட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது கரெக்டாக இல்லையான்ட்டு. சரியா? இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.